Lateral Entry நியமனம் என்றால் என்ன என வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் தேவப்பிரியன்.
மத்திய அரசு துறைகளில் உயர் பதவிகளுக்கு நேரடி நியமனம் மூலமாக பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு மத்திய அரசு வெளியிட்டிருந்த அறிவிப்பு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அது என்ன Lateral Entry நேரடி நியமனம்? அதாவது மத்திய அரசுடைய துறைகளில் ஜாயிண்ட் செக்ரட்டரியேட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பதவி. அந்த பதவிக்கு கடந்த காலங்களில் ஐஏஎஸ் முடித்திருந்து நீண்ட அனுபவமிக்க ஒரு சிவில் சர்வீஸ் பியூரோக்ராட்டை தான் அந்த இடத்துக்கு அமர்த்துவாங்க. ஆனால் இப்போ அந்த நடைமுறையை மாற்றி Lateral Entry அப்படின்ற ஸ்கீமை மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக ஐஏஎஸ் கிளியர் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு பிரைவேட் செக்டாரில் நீண்ட காலம் அனுபவம் இருந்தால், அந்த துறை சார்ந்த அனுபவம் இருந்தால் அவங்களை அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் Lateral Entry ஸ்கீம் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. சரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நிதி ஆயோக் பரிந்துரைக்கு பிறகு இந்த திட்டம் அமலுக்கு வருது. ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ண மாதிரி இந்த மாதிரி Lateral Entry ஸ்கீமில் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படின்னா மூணுலேருந்து ஐந்து வருஷம் வரைக்கும் அவங்க பணியில் இருக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய பதவிக்காலம். எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நிர்வாக சிக்கலுக்கு ரொம்ப எளிதாக தீர்வு காண முடியும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இப்போ ஏன் சர்ச்சை அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நான்கு மத்திய துறைகளில் தான் இந்த வேகன்சி நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இணை துணை இயக்குனர் இந்த மூன்று பதவிகளுக்கு தான் இந்த நாற்பத்தி ஐந்து வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எந்தெந்த துறை அப்படின்னு பார்க்கும்போது உள்துறை, நிதித்துறை, விவசாயம், தகவல் தொழில்நுட்பம், விமான போக்குவரத்து இந்த மாதிரியான முக்கிய துறைகளில் இந்த பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, எதிர்ப்பு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு வேக்கன்சி ரெண்டு வேக்கன்சி தான் இருக்குது. அதன் காரணமாக இடஒதுக்கீடு பொருந்தாது. ஒரு வேக்கன்சி எப்படி ரிசர்வேஷன் அடிப்படையில் ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்றதான் மத்திய அரசுடைய கேள்வியாக இருக்குது. அதன் காரணமாக இதுக்கு இடஒதுக்கீடு பொருந்தாது அப்படின்ற ஒரு கிளாஸையும் ஆட் பண்ணுறாங்க. இதனால் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சிவில் சர்வீஸில் நீண்ட காலம் அனுபவம் மிக்கவர்கள் இந்த பதவி உயர்வுக்காக காத்திருப்பாங்க, அவங்களுடைய வாய்ப்பு பறிப்போகுது. சரி, கடந்த காலங்களில் இந்த ஏழு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து பேர் இந்த நேரடி நியமனம் மூலமாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஐந்து பேர் தனியார் துறைகளை சேர்ந்தவர்கள் தான் பயன் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதும் மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. ஸோ இடஒதுக்கீடு பொருந்தாது, பரி வேலைவாய்ப்புடைய பதவி உயர்வில் இருக்கக்கூடிய முன்னுரிமை பறிப்போகக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் காரணமாக சொல்லி மத்திய அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அணிதிரண்டதன் காரணமாக இந்த நோட்டிஃபிகேஷனை மத்திய அரசு வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த Lateral Entry ஸ்கீமை அவங்க வாபஸ் வாங்கலை அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.